சமையல் மந்திரம் கிரிஜாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம ட்ரெண்டாகி வருகின்றன. girija sri ஒரு இந்திய தொகுப்பாளர் ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் தொலைக்காட்சி துறையில் பணிபுரிகிறார். ஜெயா டிவியில் தாய் மண்ணின் சாமிகள் என்ற தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அறிமுகமானார். அதன் பின்பு சமையல் மந்திரம், அந்தரங்கம் என்றும் இனிமை, பள்ளிக்கூடம் மற்றும் நட்சத்திர தீபாவளி போன்ற சில பிரபலமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி இவர் தோன்றியுள்ளார். கேப்டன் டிவியில் அந்தரங்கம் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலமே கிரிஜாவுக்கு ஏராளமான ரசிகர்கள் கிடைத்தனர். அதன் பின்பு இவர் பெரிய அளவு ட்ரெண்டிங்கும் ஆனார். சென்னையை பூர்வீகமாக கொண்ட இவர் மருத்துவராக வேண்டும் என்பது இவருடைய சிறு வயதிலிருந்து ஆசையாக இருந்திருக்கிறது. அதிலும் தோல் சம்பந்தமான மருத்துவராக ஆக வேண்டும் என்பது இவருடைய நீண்டகால ஆசையாக உள்ளது. ஆனால் பணம் உள்ளிட்ட பிரச்சனை காரணமாக இவருடைய இந்த ஆசை நிறைவேறாமல் போய்விட்டது. பின்னர் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தொகுப்பாளினியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கியிருக்கிறார். பல தனியார் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பாகும் உங்கள் நண்பன், அந்தரங்கம் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று நன்கு பிரபலமானார். அதனால் நிறைய எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. என்னதான் எதிர்ப்புகள் இருந்தாலும் நாளுக்கு நாள் அவருடைய ரசிகர்கள் கூட்டம் மட்டும் அதிகரித்து கொண்டேதான் போனது. தன்னை பற்றி வரும் விமர்சனங்களுக்கு நச்சென்று பதில் கூறுவதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார். சமீபத்தில் பேண்ட் எதுவும் அணியாமல் தன்னுடைய வளவளப்பான பளிங்கி போன்ற தொடையை காட்டி அவர் பதிவிட்டுள்ள ஃபோட்டோ ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அந்த ஃபோட்டோக்கள் இணையத்தில் வைரலும் ஆகி வருகின்றன. கிரிஜா ஸ்ரீயோடைய ஃபேன்ஸ் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இவர்கிட்ட என்ன பிடிச்சதுங்கிறதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.